بسم الله الرحمن الرحيم. قول الله تعالى: يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله بما تعملون عليم. புகாரி இமாம் அவர்கள் ரஹிமஹுல்லா சஹீஹுல் புகாரியில இந்த பாடத்தின் கீழ் இந்த ஆயத்தை பதிவு செய்திருக்கிறார். அனுமதி கோருதல் என்கிற ஒரு விஷயம், நம்முடைய வீடாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய வீடாக இருந்தாலும், நம்முடைய இருப்பிடமாக இருந்தாலும் அடுத்தவர்கள் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும், அங்கு அனுமதி கேட்டுட்டு அங்கு இருக்கக்கூடிய இடத்திலே நுழைவது, அனுமதி கேட்டு நுழைய வேண்டும் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இந்த ஆயத்தை பதிவு செய்கிறார். சூரத்து நூர்ல வரக்கூடிய இந்த ஆயத்து. இந்த ஆயத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுடைய வீடாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய வீடாக இருந்தாலும் நீங்கள் அனுமதி கேட்டு சலாம் சொல்லி அதற்கு பின்னாலேயே நீங்கள் அந்த வீட்டினுள் நுழையுங்கள். அந்த வீட்டுடையவர்களுக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. அந்த வீட்டில் நீங்கள் யாரும் இல்லை என்பதாக தெரிந்தால், சலாம் சொன்னீங்க, அனுமதியும் கேட்டீர்கள், ஆனால் அங்கு யாரும் இல்லை என்பதாக தெரிந்தால் ஃபலா தத்குலூஹா ஹத்தா யுஅதன லக்கும், அனுமதி உங்களுக்கு கிடைக்கும் வரை அந்த வீட்டினுள் நீங்கள் நுழையாதீர்கள். அல்லது அந்த வீட்டில் இருந்து சத்தம் வந்தது அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆண்களாக இருந்து அந்த வீட்டில் நுழைவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடைக்காவிட்டால் நீங்கள் திரும்பி விடுங்கள். அது உங்களுக்கு சங்கையானதாகவும் உங்களுக்கு அது தூய்மையானதாகவும் இருக்கும். அல்லாஹ்வாகிறவன் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அவன் நன்கு தெரிந்தவனாக அறிந்தவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இஸ்லாத்தினுடைய மாண்பு, இஸ்லாத்தினுடைய ஒழுக்கம், இது உலகத்திற்கே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒழுக்கமாக இருக்கு. அல்லாஹ் திருமறையில அனுமதி கேட்குதல், அனுமதி கொடுக்குதல், யாருடைய வீடாக இருந்தாலும் அங்கு அனுமதி கேட்டு சலாம் சொல்லி உள்ளே நுழையுதல், இது உலகத்துக்கே அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஒழுக்கம், ஒரு ஒழுக்க மாண்பு இது. யாரிடத்திலையும் யாருடைய இருப்பிடமாக இருந்தாலும் அனுமதி கேட்காமல் உள்ள நுழையக்கூடாது. சொல்வார்களே, திறந்த வீட்டில் ஏதோ நுழைந்ததை போன்று உள்ளே நுழைந்து விடக்கூடாது. அல்லாஹ் இந்த ஆயத்துல ஒரு முக்கியமான ஒழுக்கத்தை மனித குலத்திற்கு அல்லாஹ் கற்றுத் தருகிறார். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்மை அனுமதிப்பார்களா, அனுமதிக்க மாட்டார்களா, அல்லது அவர்களுடைய சூழல் எப்படி இருக்குது, அவர்கள் தன்னுடைய வீடு என்பதற்காக அவர்களுடைய இஷ்டத்திற்கு அவர்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வருவதை அவர்கள் எதிர்பார்த்திருக்காமல் இருக்கலாம். ஆகையினால் அவர்களிடத்தில் நீங்கள் அனுமதி கேட்டே உள்ள நுழையுங்கள். ஆரம்ப காலத்துல அந்த மக்கள் மிகவும் அனுமதி இல்லாமல் அவர்களுடைய இஷ்டத்திற்கு, அவர்களுடைய நாட்டத்திற்கு உள்ளே நுழைந்து சென்று வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழலில் அல்லாஹ் இந்த ஒரு சட்டத்தை இறக்கினான். நீங்கள் உங்களுடைய வீடாக இருந்தாலும் சலாம் சொல்லுங்கள், அல்லது அதனுடைய உங்களுடைய வீடு தான், ஆனால் அங்கு யாரும் இல்லாவிட்டாலும் கூட மலக்குகளுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். உங்களுடைய வீடு தான், மனைவி மக்கள் யாரும் இல்லை, வெளியில இருக்கிறாங்க, நீங்க மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறீங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்காக வேண்டியும் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டியும் அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க உபயோகப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொன்னா நேரடியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய சலாம். அங்க யாருமே இல்லை என்பதாக இருக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வுடைய கருணையும் சாந்தியும் என் மீதும் இன்னும் நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த வீட்டிற்குள் நீங்கள் நுழையுங்கள். வீட்டில் நாம் மட்டும் குடியிருக்கிறோம் என்பதாக நினைத்துக் கொள்ளலாம், ஆனால் அங்கு கெட்ட சைத்தான்களும் குடியிருக்கும். ஆகையினால் அல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்டுவிட்டால் அவைகள் அங்கிருந்து விரண்டோடிவிடும். ஆகையினால் நீங்கள் சலாம் சொல்லி உள்ளே நுழையுங்கள். இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, அந்த வீட்டில் யாருமே இல்லாத போது அங்கு நீங்கள் நுழையாதீர்கள். அப்படி நுழையக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் அது உங்களுக்கு நன்மை தராது, அல்லது உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டால், அனுமதி உங்களுக்கு கொடுக்கப்படாவிட்டால் நீங்கள் அதுல வம்பாக மீறி அதில் நீங்கள் நுழையாதீர்கள். அனுமதி என்பது எல்லோரிடத்திலேயும் நமக்கு கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம் ஏற்கனவே சொன்னது போல இரண்டு நபர்கள் பேசிக்கிறது இருந்தாலும் மூன்றாவது நபர் நுழையும் போது அனுமதி கேட்க வேண்டும். ஒரு வீடு, ஒரு இருப்பிடம் அல்லது ஒரு அலுவலகம் அல்லது ஒரு அவர்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய இடம் அப்படி என்று சொன்னால் அங்கேயும் அனுமதி கேட்டுதான் நுழைய வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எங்கோ ஒரு மனிதர் அனுமதி கேட்டு உள்ளே நுழைகிறாரோ அவருக்கும் அந்த வீட்டாருக்கும் மத்தியில பரஸ்பர நட்பையும் நல்லதொரு பழக்க வழக்கத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இப்ப ஏன் அங்கு அனுமதி கேட்க வேண்டும், இதனால் என்ன விஷயம் என்று பார்க்கும் பொழுது சாதிபுனு அபில் ஹசன் அவர்கள் கூறுகிறார்கள், அந்நிய பெண்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்வதற்கு சிரமமாகவும் கஷ்டமாகவும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அந்நிய ஆண்கள் அங்கு நுழைவதையோ அல்லது அவர்கள் பார்ப்பதையோ அவர்களுடைய அந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதையோ இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. மார்க்கத்துல ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து நேரடியாக பேசுவதில்லையோ பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லையோ எந்த ஒரு அனுமதியும் இஸ்லாம் வழங்கவில்லை. ஏதாவது ஒரு உறவு இருக்க வேண்டும், கணவன் மனைவி உறவு இருக்க வேண்டும், அல்லது உடன் பிறந்தவர்களுடைய உறவு இருக்க வேண்டும், அல்லது தந்தையுடன் பிறந்தவர்கள் தாயுடன் பிறந்தவர்களுடைய உறவுகள் இருக்க வேண்டும். இப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா அவர்களை பார்ப்பதற்கும் அவர்களை அவர்களிடத்துல பேசுவதற்கும் அனுமதி உண்டு. ஆனால் எப்படி இஸ்லாம் அனுமதி கேட்பதை ஒரு இடத்துல அனுமதிக்குதோ, கேட்கணும் என்பதாக சொல்லுகிறதோ, அதுபோல பார்வையிலையும் இஸ்லாம் ஒரு கட்டுப்பாடையும் ஒரு ஒழுக்கத்தையும் கற்றுத்தருகிறது. ஆகையினாலதான் எந்த ஒரு இடத்திற்கு நாம் அந்நிய இடத்திற்கு சென்றாலும் அங்கு அனுமதி கேட்டு சலாம் சொல்லி அங்கு நுழைய வேண்டும். அனுமதி கேட்குதல் என்பது உள்ள வரட்டுமா அப்படின்னு அனுமதி கேட்குதல், அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சலாம் சொல்லுதல், இரண்டு விஷயங்களை கூறியது என்பது நீங்கள் அனுமதி கேட்கக்கூடிய அடையாளமாக இருக்குது. சலாம் சொல்லுவதும் நீங்கள் உள்ள வரட்டுமா என்பதாக கேட்பதும், இந்த இரண்டு விஷயங்களையும் இந்த ஆயத்துல அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் அடுத்தடுத்து உள்ள ஹதீஸுகள்ல நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். அல்லாஹ் எந்த விஷயத்தை நம்ம கையாள வேண்டும் ஒழுக்கமாக கற்றுத் தந்திருக்கிறானோ அதன் பிரகாரம் வாழ்ந்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமானவர்களாக உலகில் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.